ஆதவர்ஜுனா போன்றவர்கள் விசிகாவிலிருந்து வெளியே போகும் பொழுது நான் இதை சொன்னேன். அப்பமும் நான் தான் கடுமையாக எதிர்த்தேன். எனக்கு இதுக்கு நேரடி தொடர்பு இல்லை, அவருக்கு எனக்கு பகையும் கிடையாது. ஆனாலும் சொன்னேன், பணக்காரர்கள் மக்களுக்காக அரசியல் செய்யவே முடியாது, ஒரு நாள் வாய்ப்பே கிடையாது. பெருமுதலாளிகளும் பணக்காரர்களும் மக்கள் சேவை சேவை வராங்க வரன்றதை நான் ஒரு நாள் ஏற்கவே மாட்டேன். நான் நம்பவே மாட்டேன் அந்த ஒரு கருத்தை. அவர் இங்கிருந்து போறாருன்னா அவர் போய் வேற ஒரு ஐடியாலஜியை கொண்டு வர்றாரு, வேற ஒரு வேலையை செய்யறாரு. இப்ப கூட நீங்க பாருங்க, கரூர் நிகழ்வுல வழக்கில் அவர் சேர்க்கப்படாமல் இருக்கிறாருன்னா அப்ப பணம் இருந்தா எது வேணாலும் செய்ய முடியும். தான் வீட்டுல இளவு விழுந்திருக்குன்னு சொல்றவரு மூணாவது நாள் தனி விமானத்துல போய் ஒரு விளையாட்டு போட்டியில கலந்துக்க முடியுது, அதுக்கு போயிட்டாரு. நேற்றைக்கு கொடுத்த இந்த வார்த்தையை நீங்க பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் பேச மாட்டோன்றது, நீங்க உத்தரகாண்ட்ல இறங்கி நிற்கும் பொழுது ஏஎன்ஐ செய்தியாளர், பெண் செய்தியாளர் கேட்கும்போது அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிருக்க வேண்டியன, பதினாறு நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேச இங்கிலீஷ்ல கூட சொல்லிட்டு போயிருக்கலாமே. அங்கிருந்து ஏன் ஓடுறீங்க? வராத போனை எடுத்து காதுல வச்சுட்டு போறீங்களே, போனே வரல, சும்மா காதுல வச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. அப்ப நாளுக்கு நாள் காரணங்களை தேடிக்கிட்டே இருக்காங்க, ஒரு பொய்யான காரணங்களை. பொது வெளியில ஊடகங்கள்ல பேசும் பொழுது கரூரில் நடந்தது அமைச்சருடைய சதின்னு சொல்றாங்க. ஆனால் உயர் நீதிமன்றத்தில் போய் சொல்லும் போது என்ன சொல்றாங்க? வேற காரணங்களை சொல்றாங்க. அங்கேயும் போய் சதின்னு சொல்லணும். அப்போ இந்த உயர் நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தில் சொன்ன தகவல்கள் எதையுமே சொல்லாம, ஏன்னா இங்க இருக்கிற நீதிபதிக்கு தினம் செய்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு தெரியும், அதை சொன்னா ஏற்க முடியாது, டாக்குமெண்டேஷன் இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஆனா சென் உயர் நீதி உச்ச நீதிமன்றத்தில் போய் இங்க சொன்ன போய் ஊடகத்தில் சொன்னதை போய் அங்கே போய் சொல்றாங்க. அதனாலதான் நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க ரெண்டு பேருமே போடுங்க, ஆவணங்களை சமர்ப்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசும் ஆவணங்களை சமர்ப்பிப்பாங்க. அவங்க சதின்னா அதற்கான எவிடன்ஸை கொடுக்கணும். அதை கொடுக்காம இதை இழுத்துக்கிட்டு இது ஒரு பெரிய பிரச்சனையாக, எனக்கு அதுதான் கேட்கிறேன், அரசியல் இப்படி வந்து நிக்குது. இந்த இடத்துக்கு வரும்போது தான் நான் சொல்றேன், ஒரு அன்பை பெற்றிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள், மாபெரும் அன்பை பெற்றிருக்கிறாரு. அவரை நம்பி லட்சம் லட்சம் இளைஞர்கள் இருக்காங்க. அவங்கள நீங்க அரசியல் படுத்துங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ற அன்பான கோரிக்கை. அவங்க